இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த கார்த்திகோட முட்டாள்தனத்தினால நம்ம கௌதம் இவ்வளோ கேவலப்படுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த பைரவியோட சூழ்ச்சினால நம்ம கார்த்திக் அஞ்சலி சேர்ந்து நம்ம கௌதமுக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் இப்படி ஒரு அவமானத்தை கொடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்கு எதிராக வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கார்த்திகால வந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா கௌதமுக்கு இந்த ஒரு வீட்டுக்கு எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. எல்லாமே நீயே வந்துட்டு கையெழுத்து உங்ககிட்ட இருந்து உனக்கு தெரியாமல் வாங்கியாச்சு. இதுக்கு மேலே நான் சொல்கிறது மட்டும் தான் ரூல்ஸு. ஒழுங்காக வெளியே போறியா இல்லை வந்துட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமாடா அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் இவ்வளோ கேவலமாக நடந்துக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம கார்த்திக் மேலே ரொம்ப பெரிய தன்னம்பிக்கையும் மரியாதையும் வச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த கார்த்திக் ஒரே செகண்டில் வீணாக பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பைரவியோட சூழ்ச்சினால ஒரு பக்கம் எப்படியாச்சும் இந்த இலக்கியாவும் கௌதமையும் பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த ஒரு வீட்டை விட்டு போகிறது மட்டும் முக்கியம் இல்லை, உங்கள் கழுத்தில் கையில் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே இந்த ஒரு வீட்டுக்கு சம்மந்தமானது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு கண்ணுக்கே தெரியாமல் போருங்க அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலி வந்துட்டு இவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு இதுக்கு மேலே வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்கு பக்கம் ஏதாச்சும் சொத்து மதிப்பு இருக்கு இந்த இது போகிறேங்க அப்படின்னு இவ்வளோ கேவலப்படுத்தி சொல்லிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே சூடு சோறன்னு இருந்தால் நம்ம இலக்கியாவும் கௌதம் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. ஆனால் அப்படியும் விட்டுற மாட்டாங்க. இவங்க பண்ண எல்லா தப்புக்குமே வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இவங்க பண்ணதை வந்துட்டு நம்மக்கிட்ட தப்பு, இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தினால இந்த தட்சாயினியோட சுயரூபத்தினால நம்ம கௌதமே வந்துட்டு பகைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் மத்தியில் அவமானப்பட்டு இவங்க நடுத்தெருவுக்கு நிற்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்துட்டு நம்ம கார்த்திக் வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு உண்மையை நம்ம கார்த்திக் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதமோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.